வணக்கம். MAKKAL THEERPU செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. கோவை மாவட்டம் கோவை காமாட்சிபுரி ஆதீனம் ஐம்பத்தி ஒரு சக்தி பீடம் மகா சமஸ்தானம் கோவை காமாட்சிபுரி ஆதீனம் ஐம்பத்தி ஒரு சக்தி பீடம் ஆதிகுரு முதல்வர் ஞானகுரு சாக்த ஸ்ரீ சிவலிங்கேஸ்வர சுவாமிகளின் அருளாசியுடன் இரண்டாம் குரு மகா சன்னிதானம் சாக்த ஸ்ரீ பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகளின் முப்பத்தி ஓராவது ஜெயந்தி விழா நடைபெற்றது. இவ்விழாவில் பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை உட்பட பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், இந்து அமைப்பு பிரமுகர்கள் சாக்த ஸ்ரீ பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகளை நேரில் வந்து வாழ்த்தி சென்றனர். அந்த வகையில் சுவாமிகளின் முப்பத்தி ஓராவது ஜெயந்தி விழாவில் கலந்து கொண்ட இந்து சமத்துவ கட்சியின் மாநில தலைவர் டாக்டர் விக்ரம்ஜி MAKKAL THEERPU செய்திகளுக்கு சிறப்பு பேட்டி அளித்தார். MAKKAL THEERPU செய்திகளுக்காக கோவையிலிருந்து எக்ஸ்க்ளூசிவ் ஒளிப்பதிவுடன் செய்தி ஆசிரியர் அதிரடி காளிதாஸ்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று கோவை காமாட்சிபுரம் ஆதீனம் ஐம்பத்தி ஓராவது சக்தி பீடம் மகா சமஸ்தானம் சாக்தஸ்ரீ பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகள் அவர்களுடைய முப்பத்தி ஓராவது ஜெயந்தி விழா இன்று. இந்த ஜெயந்தி விழா இன்றைக்கு காலையிலேருந்து சீரும் சிறப்புமா பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலைஜி அவர்கள் காலையில் வந்தாங்க. முக்கிய உறுப்பினர்கள், எம்எல்ஏ, எம்எல்ஏ, எம்பி, முக்கிய அரசு தலைவர்கள் அனைவரும் கலந்து கொண்டார்கள். மேலும் இந்து சமத்துவ கட்சியின் சார்பாக சுவாமி அவர்களை பாதங்களை வணங்கி அவருடைய ஜெயந்தி விழாவினை ஆசி பெற்றோம். அவனருளாலே அவன்தாள் வணங்கி என்று சொல்லக்கூடிய திருவாசகத்தின் முற்றோதலின் வழியாக வழி வழி வழியாக அவர் இன்னும் ஆன்மீக ஓதல்களுக்கு தேவாரமும் திருவாசகமும் இந்த தமிழ் சைவ நெறிகளை வளர்த்து நூறாண்டு காலம் இந்த ஆதீன தொண்டு அவர்கள் செய்ய வேண்டும் என்பதை எங்களது நோக்கம். அவர்கள் பல்லாண்டு காலம் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வணங்கி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். பாரத் மாதா கி ஜெய், ஜெய் ஹிந்த். நன்றி.
வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நம்மளுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்?
ம் எங்களுடைய நிலைப்பாடு கேட்குறீங்களா? கட்சியோட நிலைப்பாடு கேட்குறீங்க.
ஆமாம்,
கட்சியோட நிலைப்பாடு இப்போ டக்குன்னு கேட்டீங்கன்னா எப்படி சொல்றது, இன்னும் நேரங்கள் காலங்கள் இருக்குது. செயற்குழு கூட்டம் அதெல்லாம் வச்சிருக்கிறோம். சென்னையில் செப்டம்பர் ஆறாம் தேதி ஒரு நிகழ்ச்சி ஒன்று ப பண்ணுறோம். அது செயற்குழு கூட்டம் கூடி தான் அது உடனே நான் தலைவருக்கிற முறை நானே முடிவு எடுக்க முடியாது. உறுப்பினர்கள் கூடி ஒரு நல்ல பதில் வந்து அன்னைக்கு கண்டிப்பாக சொல்லுவோம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ம் நான் கூட்டணி நல்லா தான் இருக்குது. வேற எதுவும் இப்போதைக்கு கமெண்ட் கோயிலில் இருக்கிற வேற எதுவும் கமெண்ட் சொல்ல விரும்பல.
இந்து சமத்துவ மக்கள் கட்சி, அதாவது இந்து நிலைப்பாடு வரப்போற தேர்தல்ல எதை சந்திச்சு நீங்க தேர்தலை சந்திச்சு?
ம் ம் நான் இன்னைக்கு ஆதீன நம்ம கட்சி சார்பாக வந்து ஆதீன ஐயா அவர்களுக்கு வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா அவரை தரிசனம் பண்றது கும்பிடுறதுக்கு வந்திருக்கோம். இந்து சமத்துவ கட்சியினுடைய நிலைப்பாடு வருகின்ற செப்டம்பர் ஏழு அல்லது எட்டாம் தேதி பொதுமக்களுடைய வாயிலாகவும் உங்களை நீங்க பிரஸ் மீட் வச்சு தான் நான் உங்களுக்கு சொல்ல போறோம். கண்டிப்பா சொல்லுவோம். இந்த கோயில் தளத்துல நம்ம அந்த மற்ற விஷயங்கள் பேச அரசியல் வேண்டாம்னு நினைக்கிறேன்.
தமிழகத்துல பல்வேறு இந்து அமைப்புகள் இருக்காங்க, எல்லாமே பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்காங்க.
ம் ம்
இது வந்து ஒரே அணியில இருந்தா இன்னும் நல்லா இருக்கும்.
ம் ஒரு அணியில இப்போ இதுதான் நல்லா இருக்கும். ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிலைப்பாடு இருக்கிறாங்க. ஒருத்தருக்கு இட்லி பிடிக்குது, ஒருத்தருக்கு சாம்பார் பிடிக்குது, ஒருத்தருக்கு சாப்பாடு பிடிக்குது அப்படிங்கிற மாதிரி போய்கிட்டு இருக்குது. சேர்ப்போம், முயற்சி முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம். எல்லாமே மேலே இருக்க தலைவர்கள், எங்களுக்கு மேலே மேல்மட்ட தலைவர்களும் பேசிக்கிட்டு இருக்காங்க ஒன்று இணைக்கணும் அப்படின்ட்டு. இது அண்ணாமலைஜி அவங்ககிட்டையும் நான் வந்து நேரில் சொல்றதுக்கு முய முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பேசுவோம். அது அதுக்கு ஒரு நேரம் ப்ரெஸ் மீட் கொடுக்குறோம், கண்டிப்பாக அதையும் பேசுவோம்.